கடவுள் தனக்கு பிடிச்ச மாணவங்களைத்தான் தண்டிக்கிறார் அப்படின்னு இன்னைக்கு நாம படிச்ச மொத வாசகம் சொல்லுதுங்க. இது என்னடா இது, கடவுளுக்கு பிடிச்சா தண்டிப்பாரா? ஆமா. ஏன் தண்டிக்கிறாரு தெரியுமா? அந்த தண்டனை எதற்கு தெரியுமா? நம்மை கீழே தள்ளி விடுவதற்கு கிடையாது, மேலே உயர்த்தி விடுவதற்கு. புரியும்படியா சொல்றோம் பாருங்க. நம்ம வீட்டுல ஒரு செடி வளர்க்குறோம். அந்த செடிக்கு நாம தண்ணீர் மட்டுமா ஊத்துறோம்? தண்ணீர் ஊற்றுறோம், உரம் போடுறோம். அதுக்கப்புறமா அந்த செடி நல்லபடியாக செழிப்போடு இருக்கணும் அப்படி என்பதற்காக அதை ஆங்காங்கே நாம் கழித்து விடுவது கிடையாதா? ப்ரூனிங் செய்வது கிடையாதா? இன்னும் சொல்ல போனால் ஆங்காங்கே சில சில கிளைகளை வெட்டி விடுவது கிடையாதா? வெட்டுகின்ற பொழுது அது மரத்திற்கு, அந்த செடிக்கு வலிக்கத்தானே செய்யும். ஆனால் செடிக்கு வலிக்கும் அப்படின்னு பார்த்தால் அந்த செடி செழிப்போடு வளருமா? கிடையாது இல்லையா? நம்முடைய வாழ்க்கையிலும் நாம செழிப்போடு இருக்கும்படியாக ஆண்டவர் நாம பண்ணக்கூடிய சின்ன சின்ன தப்புகளுக்கு நமக்கு தண்டனை கொடுப்பார். சரி, அவர் எப்படி தண்டனை கொடுப்பார்? அவர் தண்டிக்கிற தெய்வம் கிடையாதே அப்படின்னு நாம சொல்வோமாக இருந்தால் உண்மைதான், அவர் தண்டிக்கிற தெய்வம் கிடையாது, மன்னிக்கிற தெய்வம். ஆனாலும் நாம சில காரியங்கள் தப்பாக பண்ணுகிற பொழுது அந்த தப்பின் மீதே நாம வளர்ந்து விடக்கூடாது என்பதற்காக ஆங்காங்கே அவரு ஒரு ஆசிரியர் போன்று நம்மை தட்டி வைப்பார். சரி, இன்னைக்கு வீட்டுல அம்மாக்கு பொய் சொல்லிட்டு வந்துட்டோம், அம்மாக்கு பொய் சொல்லிட்டு வந்துட்டோம், அது தப்பு, நமக்கே தெரியுது அது தப்பு அப்படின்னு சொல்லி இருந்தாலும் ஆண்டவர் மன்னிப்பாரு, ஏன்னா அவர் தண்டிக்கிற தெய்வம் கிடையாது அப்படி என்கிற மனநிலையோடு நாம இருப்போமாக இருந்தால், ஒரு வேளையில ஒரு வேளையில நம்ம ஓடி போற வேளையில விழுந்துட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அங்க விழுந்து அடிபடுது இல்லையா, அது நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பனிஷ்மெண்ட்ங்க, தண்டனைங்க. எதுக்கு தெரியுமா? அம்மா கிட்ட பொய் சொல்லிட்டு வந்ததுக்கு. இப்போ இந்த தண்டனை எதுக்கு நமக்கு தரப்படுது தெரியுமா? இனிமேலும் நாம பொய் சொல்லக்கூடாது அப்படி என்பதற்காக, உண்மை உள்ளவர்களாக வாழணும் அப்படி என்பதற்காக. ஆகவே இந்த தண்டனை நம்மை கீழே தள்ளி விடுவதற்காக அல்ல, மேலே உயர்த்தி விடுவதற்காக. இதை புரிந்து கொண்டு வாழ்வோமாக இருந்தால் வாழ்க்கையில் மகிழ்வின் சிகரங்களை உயரங்களாக தொட்டுக்கொள்வோம். அமேன்.